எனதருமை முன்னாள் படை வீரர்கள் சமுதாயத்தினர் அனைவருக்கும் T N E S M convention organisation நலச்சங்கத்தின் ஆற்றல் மிகு தலைவர் மேட்டூர் திரு பி வி சரவணன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரின் சார்பாக வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். எங்களது நிர்வாகிகளுக்கு தொலைபேசி வாயிலாகவும் நேரடியாகவும் நமது இன மக்கள் தெரியப்படுத்தி வருகின்ற பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து தீர்வு காண்பதில் நம் சங்க கள பணியாளர்கள் காட்டுகின்ற ஆர்வம் பிரமிக்க வைப்பதாக உள்ளது. இதையெல்லாம் உற்று நோக்கும் நமது இரத்த சொந்தங்கள் பலர் நம் சங்கத்தில் நுழைவு கட்டணமாக ரூபாய் ஆயிரமும் ஆண்டு சந்தாவாக ஆயிரத்தி இருநூறும் செலுத்தி தங்களை சங்கத்தில் ஆக்டிவ் மெம்பராக, அதாவது செயற் உறுப்பினராக இணைத்து கொண்டு முழு பயன்களையும் பெற்று, நான் T N E S M convention organisation நலச்சங்கத்தின் உறுப்பினர், இனி எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் சங்கம் அனைத்து விதத்திலும் துணை நிற்கும் என்று உரிமையோடும் பெருமையோடும் கூறிக்கொள்கின்றனர். இந்த விழிப்புணர்வு அனைவரிடமும் வர வேண்டும். நமது பிரச்சனைகளை தனியாக போராடுவதை காட்டிலும் சங்கத்தோடு இணைந்து போராடினால் தீர்வு விரைவில் கிடைக்கும். இதற்கு உதாரணமாக சமீபத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு வீரமங்கை தனது கணவரை பறிகொடுத்த நிலையில் அடுத்து என்ன செய்வது என்று புரியாமல் தவித்துக் கொண்டிருந்தவரை நமது முண்டாசு கவிஞர் வாழ்ந்த மண்ணிற்கு பெருமை சேர்க்கும் விதமாக செயல்படும் நமது செயற்குழு உறுப்பினர் திரு ஜீவானந்தம் ஐயா அவர்கள் அணுகி அந்த வீரமங்கைக்கு அனைத்து விதமான உதவிகளையும் செய்து ஓய்வூதியம் பெறும் வங்கியின் கணக்கு டிஎஸ்பி கோல்டாக மாற்றப்பட்டிருந்ததை கவனித்து அதன் மூலம் கிடைக்க வேண்டிய இன்சூரன்ஸ் பணம் ரூபாய் முப்பது லட்சத்திற்காக முறைப்படி ஆவணங்களை சமர்ப்பித்து வங்கி மேலாளருக்கு தகுந்த அழுத்தம் கொடுத்து இப்போது அந்த பணம் கிடைக்கும் தருவாயில் உள்ளது. இதுபோல் சேலம் சுற்றுவட்டார பகுதியில் நமது தலைவர் பி வி சரவணன் மற்றும் அவரது மாவட்ட செயல் வீரர்கள் இணைந்து அப்பகுதி மக்களுக்கு பல விதங்களில் உதவி வருகின்றனர். மதுரை மாவட்ட மக்களின் பிரச்சனைகளை நமது அருப்புக்கோட்டை அண்ணாதுரை அவர்களும், தென்காசி மாவட்ட மக்களின் பிரச்சனைகளை சங்கரன் கோவில் திரு செல்வராஜ் மற்றும் அவரது குழுவினரும், காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மாவட்ட பகுதி மக்களின் பிரச்சனைகளை நமது சங்க செயலாளர் திரு அமலதாஸ், திரு பாண்டியன், திரு துணைத் தலைவர் ஆலந்தூர் திரு ராமன் மணி, பொருளாளர் திரு கல்யாணி, துணை பொருளாளர் திரு அருள்ராஜ், துணைச் செயலாளர் திரு கஜேந்திரன் ஆகிய நான் ஆகியோரும், திண்டுக்கல், விழுப்புரம் மாவட்ட பகுதி மக்களின் பிரச்சனைகளை திரு ஞானசேகரன், ராமநாதபுரம் மாவட்டத்தில் தேவிப்பட்டினத்தில் திரு சேகர், வேலூர் மாவட்டத்தில் நமது தோழமை சங்கமான ரியல் ஹீரோஸ் செயல் வீரர்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். தமிழகத்தில் அனைத்து மாவட்ட மக்களின் பிரச்சனைகளுக்கும் நமது இரும்பு மனிதர் திரு பி வி சரவணன் அவர்களின் தலைமையில் புத்துணர்ச்சியோடு சுதந்திரமாக நேர்மையாக செயல்படும் T N E S M convention organisation நிர்வாகிகள் குரல் கொடுப்பார்கள், உறுதுணையாக இருப்பார்கள். சங்கம் தொய்வில்லாமல் சிறப்பாக செயல்பட அனைவரும் தங்களை சங்கத்தில் உறுப்பினராக இணைந்து செயல்பட அன்புடன் வேண்டுகிறோம். உறுப்பினராக சேர்ந்தால் மட்டுமே நம் உரிமைக்காக உரிமையோடு குரல் எழுப்ப முடியும். எனவே எனது தொப்புள் கொடி உறவுகளே, இனியும் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக நம் செயற்குழு உறுப்பினர்களை தொடர்பு கொண்டு சங்கத்தில் தங்களை இணைத்து கொண்டு முழு பலத்தோடு நமது பிரச்சனைகளை சந்தித்து வெற்றி பெற்று நமது குடும்ப பாதுகாப்பை உறுதி செய்வோம். வாருங்கள் தோழர்களே. சந்தா வசூல் செய்யாமல் பெயரளவில் நடக்கும் சங்கங்களால் எதற்காகவும் உரிமையோடு போராட முடியாது. எனவேதான் சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு முறையாக சங்கத்தை புதுப்பித்து முறையாக சங்கத்தை செயல்படுத்த உங்களுக்கு அன்பு கட்டளையுடன் கூடிய அழைப்பு விடுக்கின்றோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த். நமது முன்னாள் படைவீரர்கள் சமுதாயத்தினர் அனைவரும் நம் சங்கத்தில் இணைய இந்த வீடியோவை அதிகமாக பகிரவும் தோழர்களே.